ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி கடக ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு எப்போ அதிகாரமாகறாரு அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒன்றரை மாத காலம் வந்து குரு அதிசாரமாக மிதுன ராசிலேருந்து ராசிக்கு வராரு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி நான் சொல்கிறேன் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து ஏழு ஏழு பன்னெண்டு குரு வந்து இருந்து வக்ரகதியா வந்து மிதுன ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன் வந்து திருக்கணிதப்படி ஒன்றை மாத காலம் மட்டுமே சரிங்களா இந்த கடகராசிக்கு வந்து ஜென்ம ராசியில் குரு அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னா கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு என்னன்னா இடத்தை பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடம் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடியது சம்பத்து லக்ஷ்மி பூர லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஸ்தானம் அப்போது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் நிவர்த்தி ஸ்தானம் இவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சோ அது எல்லாமே ஒன்றரை மாத காலத்துக்குள்ளே உங்களுக்கு நிவர்த்திக்கி வந்துடும் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கும் அந்த சங்கடங்கள்லாம் என்னென்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இந்த ஒன்றரை மாத காலத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்திருப்பீங்க கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்திருப்பீங்க ஏன்னா அந்த ஒன்றரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் எந்த பிரச்சனைக்கு வழியே தெரியாமலாம் இருக்கும் இல்லையா அதுக்கு எல்லாத்துக்கும் இனி வந்து படிப்படியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தான் நல்ல மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆகி வந்துருவீங்க ஐந்தாம் இடத்தை பார்க்குது பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கறதே ஒரு நல்ல அம்சம் தான் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரதுக்கு உண்டானது அமைப்புகள் உறுதியாக இருக்குது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் அதே மாதிரி புத்திரஸ்தானமும் ஐந்தாம் இடம்தான் அப்போது சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாமல் இருக்குது அப்படின்னா சந்தான பிராப்தம் குரு கொடுத்துருவாருங்க சந்தான பிராப்தம் கொடுத்துருவார் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஐந்தாம் இடம்ங்கிறது பூஜை உபாசனைகள் எல்லாம் குறிக்கக்கூடிய இடமா இருக்கனால ஒன்பதாம் இடமும் உபாசனையை குறிக்கிறதுனால ஒன்பதாம் இடமும் நம்ம பண்ணக்கூடிய பூஜை தெய்வ அனுகூலங்களை குறிக்கிறதுனால ஐந்து ஒம்பது சம்மந்தப்படுது கடகராசிக்கு உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு வழ பண்ணுங்க உங்களுக்கு என்ன தெய்வம் ஏன் வந்து ஒவ்வொரு தடையும் குரு பார்க்கும்போது ஒரு உபாசனை எடுங்க ஒரு நல்ல தெய்வ வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது நமக்கு கஷ்டமான காலத்தில் பிரச்சனைகள் வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகுங்க நமக்கு எ என்ன அறியாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் ஐயோயோ நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் அப்படின்னு எல்லாருமே நினைப்பீங்க ஆனால் உங்களுக்கு தெரியாத கடவுளை உங்களை காப்பாற்றிட்டுருக்காரு இருக்காரு இந்த பிரச்சனைகளில் இருந்து இருக்காருங்கிறத நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் அடுத்தடுத்து நீங்கள் டெவலப்பே ஆக முடியும் விரக்தி ஆகிட்டீங்க வெக்ஸ் ஆகிட்டு என்னடா எந்த நான் கும்பிட மாட்டேன் ராசிபுரன் பார்க்கறது இல்லை இது மாதிரி நிறைய பேர் நினைக்கிறீங்க பட் ஆனால் வந்து இவ்வளோ கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு தான் கடவுள் உங்களை காப்பாற்றி வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஃப்ட்டு நீங்கள் நம்புங்க ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு திடீர்னு திருமண பிராப்தம் இருக்கு அதே மாதிரி புது புது பார்ட்னர்ஸ் உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால பார்ட்னர் வழி இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி புதுசாக பார்ட்னர் வரதுக்குண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்குது தொழில் மூலிமா நல்ல லாபம் ஆதாயங்கள் இருக்கு தொழில் ரீதியாக வெளிமாநிலம் வெளி மாவட்டங்கள்னு அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி நீங்கள் விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு உறுதியாக இருக்குது மாதிரி ஏழாம் இடத்த குரு பார்க்குது அப்போ தொழில் ரீதியாக புதுசாக வந்து முதலீடு செய்கிறதுக்கு பார்ட்னர் வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து திருமணம் பிராப்தம் உறுதியாக இருக்குது ஐந்து ஒன்பதையும் குரு பார்க்கறதுனால மனதுக்கு பிடித்தவங்களையே திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு லவ் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு பயப்படுவீங்க எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலகட்டத்தில் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா வீட்டில் பேரண்ட்ஸே ஒத்துக்குவாங்க ஏன்னால் குரு ஒன்பதாம் மடத்தையும் பார்க்குது ஐந்தாம் மடத்தையும் பார்க்குது ஏழாம் மடத்தையும் பார்க்குது அப்போது நீங்கள் விரும்புனவங்களை பேரெண்ட்ஸ்க்கு அதாவது பெற்றோர்களே ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது திடீர் திருமணம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு அதிசார பேர்ச்சியில் தான் நடக்கும் அந்த மாதிரி அமைப்பு வந்து கடகராசிக்கு இருக்குது கரெக்டாக இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி இந்த வெளிநாடு போகிறதுக்கு உண்டானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருப்பாங்க ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும் போகணும்னு நினச்சிட்ருப்பீங்களா அவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக உங்களுக்கு உண்டு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது குடும்பத்தில் இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகளாக இருந்துச்சோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு அதே மாதிரி அன்னையோடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குங்க பொதுவாக கடகராசினாலே பெண் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும் ஏன்னா அது வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது அதனால் வந்து உங்களுக்கு பிடி பிடித்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஒன்றரை மாத காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அஷ்டமத்தில் வந்து ராகு இருக்குது உங்களுக்கு சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் அதனால் வந்து பிரச்சனை அஷ்டமது சனி பிரச்சனை கிடையாது ஆனால் குரு அங்கேருந்து சனியை பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சனியோடைய தாக்கம் உறுதியாக உங்களுக்கு குறையும் பொதுவாகவே ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு குருநாதர்கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கிக்கோங்க அது வந்து வாழ்க்கையில் நல்ல இன்னும் உயரமாக செல்வதுக்குண்டான உண்டான கொடுக்குறது கொடுக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம்ங்கிறது சகலவிதமான சௌபாக்கியம்ங்க நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் அடையக்கூடியது அப்போது வந்து வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தானாக தேடி உண்டான அமைப்புகள் சகலவிதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் வந்து தானாக கைகூடும் பூர்வீக சொத்துக்களை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு கை பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கை மேலே வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து சால்வ் ஆகி உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது புதுசாக வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது பெரிய லெவலில் முன்னேற்றம்ங்க கலைத்துறையில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தை பார்க்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு என்னென்னா மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுவீங்க ஊரே போட்டும் நாடே போட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல மிகப்பெரிய லெவலில் டெவலப்பு வேர்ல்டு வைடாக ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது நீங்கள் என்ன லெவலில் நினைக்கிறீங்களோ அந்த லெவலில் முன்னேற்றம் உறுதியாக உண்டு எந்த லெவலில் எஃபெக்ட் போடுறீங்க நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் உள்ளடக்கியது தான் இந்த இது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் டெவலப்மெண்ட்டு பெண்களாக இருந்த திருமண பாக்கியம் இருக்குது கணவன் மனைவியுடைய அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு செகண்ட் பேபி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது குரு ஏழு ஒன்பதெல்லாம் பார்க்குது அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குது அதனால் செகண்ட் பேபி ஆகிறதுக்கு உண்டான டைம் தான் இந்த டைமு குரு நல்ல அமைப்பை வராரு அதனால் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அதே மாதிரி கணவர் வழி ஆதாயம் உண்டுங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார் இடையே இருந்த பிரச்சனைகளை நீங்கள் குடும்பம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டு முழு ஆதரவு புதுசாக ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பர்மிஷன் கிடைக்கலனா கூட இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் முன்னுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வம் காட்டும் அதே மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும் பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது படித்து முடிச்சுட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமான உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான டைம் கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது கடினமான காலகட்டமாக இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்குலாம் இப்போ நிறைய ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு பட் ஆனால் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கு மெயினாக அது வந்து பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுடைய பேர் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க மிகப்பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆவீங்க இந்தியா லெவலில் ஃபேமஸ் ஆகிறதுக்குண்டான உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி வந்து அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்குலாம் பெரிய இடத்துல வேலை கிடைக்கிறது உயர் பதவிகள் கிடைக்கிறது அதே மாதிரி நிறைய பேருடைய கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கிறது அது மூலியமாக ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறது சைடில் இன்கம் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் உங்களுக்கு பொதுவாகவே அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கடக ராசியை வரைக்கும் குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்ல டெவலப் பண்ணி விடக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது அதனால் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இந்த ஒன்றரை மாத காலம் கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்